வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். இளம் வயதில் பிரபல நடிகர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுஷ் அவர்களோட நண்பராக துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் ஒன் ஆஃப் the lead ரோலில் நடித்தவர் தான் abinay அவர்கள். இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியில் இவருக்குமே ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இந்த படத்துக்கு அப்புறம் இவர் சிங்கார சென்னை, ஜங்ஷன் போன்ற திரைப்படங்களில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இதே போல் என்றென்று புன்னகை, ஆறுமுகம், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் திரைப்படங்கள்லையுமே நல்ல நல்ல ரோல்களில் தான் இவர் நடிச்சிருக்காரு. சமீபத்தில் கூட கேபிஒய் பாலா அவர்கள் இவருக்கு ஒரு லட்ச ரூபாய் நிதியுதவி கொடுத்துருந்தாரு. இந்த நிலையில் தன்னோட நாற்பத்தி நான்காவது வயதில் இவர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் டப்பிங் ஆர்டிஸ்டாகவுமே பல திரைப்படங்களுக்கு குரல் கொடுத்தவர் தான் abinay அவர்கள். அவர் இப்போது தன்னோட இளம் வயதிலேயே மறைந்த செய்தி திரையுலகிலேயே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. tamil சார்பாக நாங்களுமே abinay அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.